Hi friends, welcome back to my channel. எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்ச மாதிரியான ஒரு ஸ்னாக்ஸ் ரெசிபி தான் உள்ளி. அப்புறம் வந்து கொஞ்சமாக உருளைக்கிழங்கு போட்டு இதை வந்து இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உள்ளி வடை மாதிரியும் இருக்கும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா போண்டா மாதிரியும் இருக்கும். ஆனால் உள்ளி வந்து அப்படி நமக்கு வந்து அந்த நம்ம வந்து பிக்கும் போது தனியாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 பெரிய சைஸ் உள்ளி எடுத்து எந்த அளவுக்கு நல்லா தின்னாக ஸ்லைஸாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிவிடுங்க. அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு, ஒரு மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இது எல்லாமே வந்து இடித்து போட்டுடுங்க. இடித்து போடும்போது எதையுமே வந்து நம்ம வந்து தூக்கியும் போட மாட்டோம், அது கூட சேர்ந்துரும், அதுக்காக தான். இப்போ அதையும் போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி, அதுக்கப்புறம் இதில் வந்து பைண்டிங்காண்டி நல்லா வந்து எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரணும், அதுக்காக வந்து நம்ம வந்து கடலை மாவு அரிசி மாவு ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இது வந்து காஷ்மீரி வத்தல் பொடி, ரொம்ப வந்து காரம் இருக்காது. நம்ம வந்து மிளகாவும் இடித்து போட்டிருக்கறனால அந்த காரமும் இருக்கும், அதனால தான். இப்போ இதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. இது கூடவே பார்த்திங்கன்னா உப்பு நம்ம வந்து போட்டுடணும். ஏன்னா உப்பு வந்து போடும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கிறத விட கொஞ்சம் கம்மியாக போடுங்க, அப்போ தான் வந்து அது பொரிஞ்சு வரும்போது உப்பு ரொம்ப அதிகமாக இருக்காது, அதுக்காக தான். இப்போ நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் வந்து போட்டு வச்சுருந்தேன். அப்போ வந்து அது வந்து கருக்காமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ அதையும் இது கூடவே எடுத்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதுக்கு தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. தண்ணி ஆட் பண்ணாமல் தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அதிலேருந்து கொஞ்சம் அந்த உள்ளிலேருந்துலாம் தண்ணி வந்து கொஞ்சம் வரும், அதுக்காக தான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக மட்டும் நம்ம வந்து தண்ணியை தெளிச்சிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து சின்ன சின்ன சைஸ் போண்டா மாதிரி தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். அதனால் ரொம்பவும் ட்ரையாக இருந்துச்சுனாலும் எல்லாமே ஒத்த ஒத்தையாக உருந்த மாதிரி ஆயிரும், அதுக்காக. இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இந்த அளவுக்கு ஓரளவுக்கு இப்படி இருக்கணும். இப்போ நான் வந்து எண்ணெயை வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும், அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ வந்து நம்ம வந்து சின்ன சின்னதாக எடுத்து போட்டுடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா வந்து அப்படியே திருப்பி போட்டுக்கிடலாம். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து உள்ளி தான் வந்து அதிகமாக இருக்கும், உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா உள்ளி உருளைக்கிழங்கு போட்டாலே எல்லாத்துக்குமே நல்லா பிடிக்கும். இப்போ வந்து நல்லா வெந்துட்டு ரெண்டு சைடுமே திருப்பி போட்டுட்டு இதை வந்து அப்படியே வந்து எடுத்துடலாம். நான் இது பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு தான் கொடுத்து விட்டேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.